Hi, welcome to Saro Cooking Kitchen. இன்றைக்கி பஞ்சாப் ஸ்டைலில் சிக்கன் கறி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் ஒரு கிலோ சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. நம்ம குழம்புல உப்பு சேர்க்குறதுனால நான் இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நல்லா கறி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மஞ்சத்தூள் ஃபுல்லாக கறி கூட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா கல் உப்பு தான் சேர்த்துருக்கோம். கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு மூணு நிமிஷத்துக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டுறலாம். இப்போது ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் பத்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஆறு ஏழு பூண்டு பல்லும் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பூண்டு சேர்த்தாச்சு. இது கூட ஒரு பெரிய துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது கேஸ் பற்ற வச்சு சட்டி சூடானோடனே தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி சேர்த்துக்குங்க. பாருங்கள், எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போது பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். கிராம்பு, ஏலக்காய், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு பெரிய துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். பாருங்கள், பட்டை வகையெல்லாம் பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நான் இந்த ரெசிபிக்கு நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதுதான் இப்போ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. வெங்காயம் வதங்கிறதுக்காக இப்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி சிக்கனில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா பொன்னிறமாக வரட்டும். பாருங்கள், வெங்காயம் வதங்கி நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். பச்சை வாசனை போயிடுச்சுன்னா நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பச்சை வாசனை ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போது ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போது நம்ம ஆல்ரெடி மசாலா சேர்த்து கறி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நாட்டுக்கோழியாக இருந்தால் கூட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த ரெசிபிக்கு பிராய்லர் கோழி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கறி கூட நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் மசிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு விட்டுருங்க. பாருங்கள், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. கறியிலேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இப்போது அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சா மல்லித்தூள் தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், மல்லித்தூள் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கறி கூட நல்லா மசாலா மிக்ஸ் ஆகட்டும். பாருங்கள், நல்லா கறி கூட மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டுருங்க. பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்போது கலருக்காக நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் சிக்கன் மசாலா சேர்க்கும் பொழுது கூட நீங்கள் அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து சேர்த்துக்குங்க. நான் வந்து கரம் மசாலா சேர்க்காம செஞ்சுருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், சூப்பராக எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. நல்ல வாசனையாக இருக்குது. இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு கிரேவி கணக்காக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கறி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும். கறியும் நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போது கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி எடுத்து வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மெத்தி தான் பஞ்சாப் ஸ்டைலில் சேர்த்துப்பாங்க, நல்லா வாசனையாகவும் இருக்கும். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பரான டேஸ்ட்டில் பஞ்சாப் கறி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு மூணு நிமிஷத்துக்கு விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குது. கறி நல்லா சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லியில் தூவிக்கலாம். சூடான சாதம், சப்பாத்தி, புரோட்டா கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பிள்ளைங்களுக்கு லஞ்சு கூட சப்பாத்தி புரோட்டா கூட வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அதேமாதிரி சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
சூப்பரான டேஸ்ட்டில் பஞ்சாப் ஸ்டைலில் சிக்கன் கறி செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஆளுங்கிற பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for the வாட்சிங் Saro cooking kitchen. Thank you all.